இறைநிலை மிளிர்ந்தோங்கி நிலை பெற்ற பெருமகா பிரபஞ்ச சபைதனில் இளநிலை காலை உதயநிலை நாளின் அற்புத இவ்வேளை பிரம்ம முகூர்த்த நல் துவக்க வேளை ஆற்றல் கொண்டு நல் ஆசிகளை அவ்வை வழங்குகின்றோம். ஈடு இணையில்லா இறைநிலைதனை பறைசாற்றும் சபை ஆசானுக்கு பிரம்ம முகூர்த்த நல் ஆசிகளை நித்திய ஆசிகளை வழங்குகின்றோம் அவ்வை யாம். ஆள் அடிநிலைதனில் அருள் நிலைதனை ஊற்றுப்போல் வார்த்தெடுத்து வழங்கும் அற்புத ஆதி கைலாய சிவ சூட்சம நூலின் நிலையோடு அந்நூல் அறிந்த சித்தன் துணையோடு பயணம்தனை சிவசபையிலிருந்து மேற்கொள்ளும் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நாள் துவக்க ஆசிகளை வழங்குகின்றோம். நல் மதி திருவிழா கண்டு ஆற்றல் சற்றும் குறையாத அச்சுவடு நீங்கி விடா நிலையில் நடைபெறும் இறை மகா சபையின் சூட்சம நற்கதி நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன சிவசபையின் வளாகங்களிலிருந்தென்று அவ்வை நல்லாசிகள் வழங்கி அச்சுவடு நிலை மாறாத சூட்சம நிலையில் சஷ்டி பெருவிழாதனை நோக்கி நற்பயணம் மேற்கொள்ளும் சபைக்கு அவ்வை நல்லாசிகள் வழங்கி பிரம்ம முகூர்த்த அற்புத வேளைதனில் அவ்வை யாம் வழங்கும் ஆசியோடு இணைந்த சூட்சம கணங்கள் வழங்கும் ஆசிகளும் மிளிர்ந்தோங்கி நிற்கின்றன என்று அவ்வை நல்லாசியை இறை மகா பிரபஞ்ச சபைக்கு தாரை வார்த்து அமர்கின்றோம் சுப நிகழ்வாய்.